Maveeran News Channel.
இப்பகுதி வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலும் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய பாரத மாதா ஆர் கே ராமலிங்கம் ஜி அவர்கள் ஒரு தேசபக்தர். அவருடைய பெயரிலேயே பாரத மாதா என்ன காரணம்னா, இந்த பகுதியில தேசிய சிந்தனை மேலோங்க வேண்டும், தேசபக்தி எல்லா மக்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக பல ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்தி துவங்கிய காலகட்டத்திலே இருந்து விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒரு மிகப்பெரிய மக்கள் விழாவாக இந்த இடத்திலே சிறப்பாக கொண்டாடுவார். நம்முடைய ஹிந்து ஒற்றுமை, ஆன்மீகம், தேசபக்தி, பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இப்படி எல்லா இந்து அமைப்புகளிலும் சேர்ந்து சேவை செய்தவர். கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோடை வெயில் தாக்கம், அதுவும் சென்னையில எல்லாம் இருக்கிறதே கஷ்டம் வெயில் காலத்துல. இப்ப எங்க ஊரெல்லாம் பரவாயில்ல, கோயம்புத்தூர்ல கொஞ்சம் நல்லா இருக்கும் வெயில் காலமா இருந்தாலும். ஆனா இங்கெல்லாம் மக்கள் ரொம்ப துன்பப்படுவாங்க. இத வந்து ஒரு அரசியல் நிகழ்வாக நம்ம ஆன்மீகத்துல அந்த காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். நாவுக்கரசர் பெருமான் நம்முடைய திருமுறையில திருநாவுக்கரசர் அவர் வந்து அவருடைய பக்தன் அப்பூதி அடிகள், அவர் நாவுக்கரசர் பேர்ல தண்ணீர் பந்தல் வைப்பார் பக்தர்களுக்கு, மக்களுக்கு. இந்த மனுஷனுக்கு தண்ணீர் பந்தல் வைக்காம இல்ல, இந்த வாயில ஜீவன்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அதுக்கு கூட தண்ணி தொட்டி. நம்ம சனாதன தர்மம் அது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். அந்த காக்கா குருவிகளுக்கு கூட சாப்பிடும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிடுறதுக்கு முன்னாடி காக்காய்க்கு சோறு வைப்பாங்க. நம்முடைய சனாதன தர்மம் எல்லோருக்கும் உதவுவது, தான தர்மங்களை செய்து வாழ வேண்டும். அதைத்தான் நம்முடைய சனாதன தர்மம் வலியுறுத்துகிறது. வாயிலா ஜீவன். ஒரு இடத்துல நீங்க போனீங்கன்னா சுமதாங்கி கல்லுன்னு வச்சிருப்பாங்க. இந்த மாடு இருக்கு இல்லைங்களா, அந்த மாடு தண்ணி கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு தண்ணி தொட்டி வச்சிருப்பாங்க. இது மாதிரி பல, அது மாதிரி நம்முடைய தர்மம் இதை வலியுறுத்துகிறது. இந்த பகுதி மக்கள் வெயில் கொடுமையிலே இருக்கின்றவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த தாகம் தணிவிக்கக்கூடியது ஒரு புண்ணியமான காரியம். இது சிவ புண்ணியம். நம்முடைய பாரத மாதா ராமலிங்கத்துக்கு மட்டுமல்ல, இங்க வந்து பங்கெடுத்திருக்கிற எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய புண்ணியம். இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நாள். இந்த நாளோட நம்முடைய தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எழுச்சியை, ஒரு வளர்ச்சியை உருவாக்குனது யாருன்னா அண்ணாமலை. அண்ணாமலை அவர்களுடைய இன்னைக்கு கூட அவர் வந்து நல்ல கேள்வி எழுப்பியிருக்காரு.
யார் அந்த சார், அதுக்கு ஏன் விடை கண்டுபிடிக்கல, ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய நடைபயணம், அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு, அவருடைய பிறந்த நாளும் இன்னைக்கு இணைந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய நிகழ்ச்சி. அந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை அவர், நான் எப்போ வந்தாலும் அம்மாவையும் பார்த்துருவேன். இங்க இவங்க வந்து நல்லா சேவை செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி ராமலிங்கத்துக்கு இந்த காரியத்துக்கு உதவியா இருக்கக்கூடியவங்க, இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள். ஆமா, அதே மாதிரி சத்ரபதி சிவாஜி முடிசூடிய நாள் இந்து சாம்ராஜ்ய தினம், அதுவும் வந்து நம்ம இங்க வந்து ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க எப்பவுமே. இதெல்லாம் வெறும் கட்சிக்காக பண்றதில்லை, இதெல்லாம் நம்முடைய சனாதன தர்மத்துக்காக, நாட்டுக்காக பண்ணக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில பாருங்க, எல்லாம் நம்ம ஆளு, நம்ம சிவசேனா, சிவசேனான்னு தமிழ்நாட்டுல எங்க ஆள் தான், எங்க தலைவர் தான் ரமேஷ்ஜி. அதே மாதிரி நம்ம இந்து மக்கள் கட்சியில பெரிய லீடருங்க. நீங்க சாஸ்தா சாதாரண ஆளுன்னு நினைக்காதீங்க. அந்த காலத்திலேயே வேதாந்தஜி கூட இருந்து விஸ்வ இந்து பரிஷத்து, உங்க அப்பா கம்யூனிஸ்ட் கட்சியில பெரிய லீடரு. ஆனா அவர் அங்கிருந்து இங்க வந்து விஹெச்பி முழு நேர ஊழியரா இருந்து இன்னைக்கு நம்முடைய அர்ச்சகர் சங்கம், பூஜாரி சங்கம் இதுக்கெல்லாம் பொறுப்பு இருக்கிறாரு சாஸ்தாஜி. ஒரு சிறப்பு விருந்தினரா வந்திருக்காங்க. நம்முடைய வசந்தகுமார்ஜி தூத்துக்குடியிலிருந்து வந்திருக்காரு, நம்ம மாநில செயலாளர், முழு நேர ஊழியர் நம்ம வெங்கடேஷ்ஜி. அது மாதிரி இங்க வந்திருக்கிற எல்லாருமே ரொம்ப சிறப்பா, அவருக்கு ஐயப்ப சேவா சங்கத்துல மாநில பொறுப்புக்கு வந்திருக்காரு. அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜி நல்லா இருக்கீங்களா? வாழ்த்துக்கள் வாங்க. இவங்க எல்லாருமே இதுக்கு முதல்ல இதுக்கு முதல்ல மனசு வேணும், இதுக்கு நேரம் கொடுக்கணும். மனசு இருந்தா மார்க்கம் உண்டு. என்ன நம்ம ராமலிங்கத்துக்கு மட்டும் இந்த தலையில நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை, நல்ல வேலை. இந்த வேலைய ஒரு கொண்டாட்டமா நீர்மோர் திருவிழான்ட்டாங்க, நீர்மோர் பந்தல்பாங்க. அத மாதிரி என்னப்பா தொடர் நீர்மோர் திருவிழா. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தலைவரை கூப்பிட்டு எல்லாத்தையும் கௌரவிச்சு இங்க இருக்கிற மக்களுக்கு இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நடத்தக்கூடிய நிகழ்ச்சி. ஒரு நிகழ்ச்சி எப்படி சிறப்பா நடத்தணுமோ அவ்வளவு சிறப்பாக எப்பவுமே ராமலிங்கத்துக்கு நம்ம கணபதி ரவிஜி துணை, அவர் ஃப்ரெண்டு கூடவே இருப்பாரு. ஆனா முக்கியமான நேரத்துல டக்குன்னு ராமலிங்கம் தேட வேண்டியதா இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனா இதெல்லாம் இவங்க எல்லாம் சேர்ந்து நடத்துற நிகழ்ச்சி தான். நம்ம ஆனந்த்ஜி வந்திருக்காரு. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக எப்பொழுதுமே இந்த இந்து சமுதாய பணியில் இருக்காங்க. சென்னையில் இதுக்கெல்லாம் ஆள் கிடைக்கிறதே கஷ்டங்க. ஒரு சினிமா ரசிகர் மன்றம்னா உடனே கூட்டம் சேர்ந்துருவான் இல்லையா? விஜய் வர்றாரு, அஜித் வர்றாருன்னா கூட்டம் சேர்ந்துருவோம். சினிமானா கூட்டம் சேரும். சில நேரத்துல சென்னையில ஜாதினாலும் கூட்டம் சேரும், அல்லது கட்சி பெரிய அந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னா கூட்டம் சேரும். இது மாதிரி சேவை செய்யறதுக்கு ஆள் சேருமா? இப்படி சேவை செய்யறதுக்கு வந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. அதனால இது மாதிரியான ஒரு நல்ல காரியம், இதை வந்து நாம வந்து ஒரு பொறுப்புணர்வோடு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் இந்த பயன், ஒருத்தருடைய தாகம் தணியுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த வெயில்ல அந்த தாகம் தணியும் போது அது வந்து மிகப்பெரிய புண்ணிய காரியம். உங்களுடைய வருங்கால தலைமுறைக்கும் இந்த புண்ணியம் சேரும். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.